என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 1வது வசனம். இவைகளுக்குப்பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்குப்பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவின் நிமித்தம் யோவான் பத்மு தீவிலே தூக்கி போடப்படுகிறான். அங்கே அவன் ஆவிக்குள்ளான போது கர்த்தர் அவனோடு பேச ஆரம்பிக்கிறார். அநேக காட்சிகள் அவனுக்கு காண்பிக்கப்படுகிறது. 7 குத்து விளக்குகள் மத்தியிலே உலாவுகிற கிறிஸ்துவை பார்க்கிறான். சபைகளுக்கு சொல்ல வேண்டிய செய்திகள் அவனுக்கு சொல்லப்படுகிறது. இவைகளை எழுது என்று சொல்லுகிறார். 7 சபைகளுக்கு சொல்ல வேண்டிய செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்ட பிற்பாடு 4வது அதிகாரம் 1வது வசனத்திலே அவன் ஒரு காட்சியை பார்க்கிறான். என்ன காட்சி என்றால், பரலோகத்தில் திறக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசலை பார்க்கிறான். அங்கிருந்து ஒரு சத்தம் தொனிக்கிறது. யாருக்கு இந்த சத்தம்? யோவானுக்கு தொனிக்கப்பட்ட சத்தம், ஆவிக்குள்ளானவனுக்கு தொனிக்கப்பட்ட சத்தம், பிரித்தெடுக்கப்பட்டவனுக்காக தொனிக்கப்படுகிற சத்தம், தெரிந்து கொள்ளப்பட்டவனுக்காக தொனிக்கப்படுகிற சத்தம். என்ன சத்தம்? இங்கே ஏறி வா. சபைகளுக்கு எச்சரிப்பின் சத்தம் வருகிறது. அதன் பிறகு ஆயத்தமாக்கப்பட்டவனுக்கு அழைப்பின் சத்தம் வருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியிலே வந்தபோது அவருடைய சத்தம் யாருக்கு தொனிக்கப்பட்டதென்றால் எல்லாருக்காகவும் தொனிக்கப்பட்டது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வா என்று சொல்லவில்லை, வாருங்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் அதுதான் கிருபையின் சத்தம். கிருபையின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் இயேசுவினிடத்தில் வரலாம். நீங்கள் எல்லாரும் வாருங்கள் என்றார். முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே வந்தது எல்லாரையும் அழைக்க. அதில் யூதன் என்றோ கிரேக்கன் என்றோ அடிமை என்றோ சுயாதீனன் என்றோ ஆண் என்றோ பெண் என்றோ ஒரு வித்தியாசம் இல்லை. இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மனுக்குலம் முழுவதையும் அவர் நேசித்து மனுக்குலத்தின் மேல் தேவன் வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்தினார்.
அதற்கு அடையாளமாக பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில தந்தருளினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாரையும் அழைத்தார், எல்லாரையும் அழைத்தார். அப்படி அழைக்கப்பட்டவர்களில் யார் அவரை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். முதலாவது இயேசு வந்தது எல்லாரையும் அழைக்க. இனி அவர் வரப்போகிறது எல்லாரையும் அழைப்பதற்கல்ல, சபையை தமக்காய் ஆயத்தமாக்கப்பட்ட மணவாட்டியை அழைத்து போக. இனி கேட்கப்படுகிற சத்தம் இங்கே ஏறி வாருங்கள் என்றல்ல, இங்கே ஏறி வா. முதலாவது கேட்ட சத்தம் என்ன? எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். இனி கேட்க போகிற சத்தம் என்ன? வா, ஏறி வா. சபைக்காய் தொனிக்கப்படுகிற சத்தம். யார் இந்த சத்தத்தை கேட்க தகுதியுள்ளவர்கள்? அடிப்படை தகுதி என்ன? விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவரோடு உடன்படிக்கை செய்து ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கப்பட்டிருக்கிற அந்த அனுபவம் அடிப்படை தகுதி. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று வேதம் சொல்லுகிறது. யார் இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்? இந்த வசனத்திலே அதற்கான பதில் இருக்கிறது. இங்கே பாருங்கள், இவைகளுக்குப்பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசலை கண்டேன். அடுத்த வார்த்தைகள் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறிவா. இப்பொழுது ஒரு சத்தம் எனக்கு கேட்கிறது. என்ன சத்தம்? இங்கே ஏறிவா என்று. இது எந்த சத்தம்? முன்னே என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தம். அப்படி என்றால் இனி கேட்க போகிற சத்தம் யாருக்கு தொனிக்கப்படும் தெரியுமா? இங்கே ஏறிவா என்ற சத்தம் யார் காதுகளில் கேட்கும் தெரியுமா? இப்பொழுது அவர் பேசுகிற சத்தத்தை யார் விரும்பி கேட்கிறார்களோ, யார் சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்று விட்டு கொடுக்கிறார்களோ, அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார்களோ, அந்த சத்தத்தை கவனிக்கிறார்களோ, அவர்கள் காதுகளில் இனி வெளிப்பட போகும் சத்தம் கேட்கும். அந்த சத்தம் தான் இங்கே ஏறிவா. அது கேட்கும்போது பார்த்து கொள்ளலாம் என்று ஒருபோதும் அசதியாய் நிர்விசாரமாய் இருந்து விடாதிருங்கள். வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளை உன்னிப்பாய் கவனிக்க வேண்டும். முன்னே என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தம். கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார் அல்லவா? சபையில போகும்போது ஊழியர்கள் மூலமாய் பேசுகிறார். ஜெபத்தோடு வேதத்தை திறக்கும் போது கர்த்தர் பேசுகிறார். இந்த வேதம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம்.
மனாசே கவனியாதே போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் அவன் பிடிக்கப்பட்டான், நெருக்கப்பட்டான். இதை அந்நிய காரியமாய் எண்ணுகிறவர்களாய் ஒருபோதும் காணப்படாதபடி எச்சரிக்கையாக இருக்க கடவோம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கடினப்படுத்தினவர்கள் யாரும் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கவில்லை என வேதம் எச்சரிக்கிறது. எனவே இன்று இப்பொழுது இந்த காலத்திலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாய் காணப்படுவோமானால், முன்னே என்னோட பேச நான் கேட்டிருந்த சத்தம் இப்பொழுது அவர் பேசி கொண்டிருக்கிறாரே, இந்த சத்தத்துக்கு நாம் செவி கொடுத்தால் நாளை நமக்காக இந்த சத்தத்தை தொனிக்க பண்ணுவார். என்ன? இங்கே ஏறி வா. ஆமேன். அப்பொழுது என்ன உண்டானதாம்? 2வது வசனம், உடனே ஆவிக்குள்ளானே. அந்த சத்தம் தொனிக்கப்பட்ட மாத்திரத்திலே இம்மை பொழுதிலே நாம் மறுரூபமாகி அவருடைய சாயலுக்கு ஒப்பானவர்களாய் மாறி அவரை முகமுகமாய் தரிசிப்போம். இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. இந்த மேன்மையான பாக்கியத்தை ஒருவரும் இழந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்போம். மாரநாதா, இயேசு சீக்கிரம் வருகிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனை, இரக்கமுள்ள பிதாவே, எங்களோடு பேசி உணர்த்தின வார்த்தைகளுக்காய் நன்றி. எங்களோடு நீர் பேசுகிற வார்த்தைகளுக்கு நாங்கள் எவ்விதத்திலும் செவியை அடைக்காதபடிக்கு, இருதயத்தை கடினமாக்காதபடிக்கு, சொல்லும் அடியேன் கேட்கிறேன்ங்கிற மனநிலையோட உங்க சமூகத்தில் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.